வேப்ப மரம் இருக்குங்கல்ல, வேப்ப மரத்தில் மேப்பட்டை செதுக்கிவிட்டு உள்பட்டை எடுக்கணும்.
ஆ, ஆ. உள்பட்டை எடுக்கணும்.
ஆமாம், அதை எடுத்து அப்படியே பாக்க பாக்க கட் பண்ணி இஞ்சி, கொத்தமல்லி இதெல்லாம் நசுக்கி போட்டு ஒரு அரை லிட்டர் தண்ணி ஊற்றணும்.
ம். ம். ஓ. ஓ.
அரை லிட்டர் தண்ணி ஊற்றினோம்னா நைட்டு நல்லா கொதிக்க வைக்கணும்.
ம். ஓஹோ.
ஒரு கால் லிட்டர் வர மாரி இருந்ததுன்னா அப்படியே எடுத்து அப்படியே அமுக்கி வச்சுட்டு அப்படியே வச்சிடணும் தண்ணி.
ஓகே.
அந்த இதுலேயே, அந்த சக்கையிலேயே எடுத்து வச்சுட்டு காலையில் எழுந்திரிச்சு பல்லு விளக்கிட்டு வெறும் வயிற்றுல குடிச்சுப்புட்டு கொஞ்சம் தூரம் அப்படியே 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 சுற்றி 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 வரணும்.
ஆ. ம்.
கொஞ்சம் சர்க்கரை அள்ளி போட்டுக்கணும் வாயில், இல்லைன்னா வொமிட்டு வந்துடும்.
ம். ஆ.
அப்புறம் சர்க்கரை அள்ளி வாயில் போட்டு அப்படி கொஞ்ச நேரம் சுற்றி சுற்றி வந்தோம்னா குடலில் தங்கிக்கும்.
தங்கிக்கும்.
ஆமாம், ஒரு 2 மணி நேரம் கழித்து பார்த்தா பொத பொத பொதன்னு வேர்வுக்கும்.
வேர்வை வரும்.
வேர்வை வரும்.
வேர்வை வரும்.
வேர்வை வந்தோடனே உடம்பு கலர் ஆகிடும். நல்லா சாப்பிட்லாம். பூச்சி புழு வேறு ஒரு பூச்சியாக இருந்தாலும் செத்து போயிடும்.
செத்து போயிடும்.
நல்ல உண்மையான பூச்சி, இந்த சாப்பாடு ஜீரணம் பண்ணுற பூச்செல்லாம் இருக்கு.
ஆ.
இந்த கெட்ட பூச்செல்லாம் கிருமியெல்லாம் செத்துடும்.
காய்ச்சல் சரியாயிடும்.
சார் சரி.
காய்ச்சல் சரியாயிடும். ஆ, சரி.
இந்த நான் எங்கள் பசங்களை அத்தனை பேர்த்தும் குஜராத்தில் அந்த வேப்பம்பட்டை கஷாயம் கொடுப்பேன். ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போக மாட்டாங்க.
அந்த வேப்பம்பட்டை கஷாயத்தில் வேப்பம்பட்டை, வேப்பம்பட்டை, வேப்பமரத்தோட உள்பட்டை.
ஆ, ஆ, உள்பட்டை.
உள்பட்டை.
மேப்பட்டை செதுக்கிட்டு உள்பட்டை.
உள்பட்டை, அப்புறம் இஞ்சி, கொத்தமல்லி.
இஞ்சி, கொத்தமல்லி. ஆ, இதெல்லாம் நசுக்கி போட்டு.
இது மூணு மட்டும் தான் சேர்ப்பீங்க?
ஆமாம்.
ஆ.
நல்லா
அதாவது வேப்பம்பட்டை, இஞ்சி, கொத்தமல்லி.
கொத்தமல்லி.
கொத்தமல்லினா அந்த கொத்தமல்லி விதை.
ஆ, விதை.
ஆ, விதை.
பூரா கொத்தமல்லி அதை நசுக்கி ரெண்டு நசுக்கி தண்ணியில் போட்டு நல்லா அரை லிட்டர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு கால் லிட்டர் வரணும் இருந்தால் அப்படியே ராத்திரியில் அடுப்பில் போட்டால் ஊறி பாடு கிடக்கும்.
ஓஹோ.
காலையில் எடுத்து வடிகட்டி குடிச்சோம்னா அவ்வளோ நல்லாயிருக்கும் உடம்பு.
அந்த காய்ச்சல் பறந்து ஓடிப்படும்.
ஆ.
ஆ.
இப்பயும் ஆஸ்பத்திரி போனால் வேப்பட்டை கஷாயம் தர்றாங்கல்ல, பார்த்தீங்களா?
ஆமாம் ஆமாம், அங்கே நிலவேம்பு கஷாயம் அப்படின்னு கொடுப்பாங்க.
அது இவ்வளோ கசப்பு கிடையாதுங்க.
ஆமாம்.
அது கொஞ்சம் பவுடர் போட்டு தான் கொடுக்குறாங்க. இது என்ன வேப்பம்பட்டைய கஷாயம் இறங்குது அதில்.
அதனால் அந்த இயற்கையாக ஃபாலோ பண்ணுறதுனால இன்னும் நோய் நொடி இல்லாமல் நம்ம இருக்கிறோம். நல்ல ஒரு
பெரிய வியாதியெல்லாம் இதெல்லாம் ஆண்டவன் காய்ச்சல் அதிகம் வந்து 10 நாள் உதவிட்டு கிடக்கிறதுலாம் இல்லை.
ஆ, ஆண்டவன் புண்ணியத்தில் இல்லை. ஆ.
உடம்பு கொஞ்சம் மாதிரியாக இருக்கிறதுனா வேப்பம்பட்டை கஷாயம்.
வேப்பம்பட்டை கஷாயத்தை, அந்த வேப்ப மரத்தை கஷாயம் எடுக்கிறீங்களே, எப்படி சின்ன வேப்ப மரத்தில் எடுப்பீங்களா, பெரிய?
பெரிய முத்தலை மரம், இதுமாரி மரம், முத்தலை மரம் தான். சின்ன மரத்தில் எடுத்தால் அவ்வளோ தூரம் இருக்காது.
ஓ, இந்த ஆ. இப்போ இது இந்த மரத்தில் எடுக்க மாட்டீங்க?
ஆஹா.
ஆ.
பாருங்க, அந்த பாருங்க, அந்த பாருங்க, முத்தல் மரம் பாருங்க, அங்கே ஒன்று இருக்கு பாருங்க.
ஆ.
இருக்க.
அது எவ்வளோ, ஒரு 10 வருஷம் மரமா?
ஆ, இப்போ 20 வருஷம் மரங்க, 10-15 வருஷம் மொத்தம் மரமாக இருக்கு. பெரிய மரமாக இருந்தால்.
பெரிய மரத்து பட்டை தான் எடுப்பீங்க. ஆ.
ஏன்னா சின்ன மரத்தில் கண்ணு எல்லாம் அவ்வளோ தூரம் கசக்காது.
கசக்காது. ஆ, அதான் அதான் அதான். நல்ல ஒரு மருத்துவத்தை சொல்லியிருக்கீங்க.
ஆ, இல்லை, என்ன நான் சின்ன பிள்ளையிலேருந்து இதே தான்.
அதே தான்.
பசங்களுக்கு அங்கே வடநாட்டிலே இதே மாரி தான்.
இதே மாதிரி தான் யூஸ் பண்ணுறீங்க. ஆ, அதான் அதான் அதான்.
அது அப்புறம் அப்புறம் அதிகமாக ஆயிடுச்சுன்னா நாட்டு மருந்து தான் வாங்கி கொடுப்பான்.
நாட்டு மருந்து தான் பண்ணுறீங்க.
அப்புறம் நானும் நாட்டு வைத்தியம் தான் செஞ்சேன்.
ஆ, ஐயாவுக்கு வந்து இப்போ 76 வயசுங்களா?
76 வயசு நடக்குது.
76 வயசுலேயே அதான் நான் இயற்கையாக இருக்கனால. நன்றி நன்றி.
ஆ, இது.